மீண்டும் வருமா? இனிமை தோய்ந்த இளமைப் பருவம் இனியும் எனக்கு மீண்டும் வருமா? கவிதை சொல்லி காதல் செய்த காலம் காற்றில் மீண்டும் வருமா? தரையில் அமர்ந்து திரையை ரசித்த காட்சிகள் கண்ணில் மீண்டும் வருமா? நடந்தே பள்ளிக்கு நலமாய் போய் வந்த மனங்கவர் காலம் மீண்டும் வருமா? முந்திரி காட்டுக்குள் தந்திரமாய் பழம் பறித்த சுந்தர நாட்கள் மீண்டும் வருமா? மறந்த அம்மியும் துறந்த ஆட்டுக்கல்லும் சிறந்த சமையலுக்கு மீண்டும் வருமா? முன்னோரை போற்றிட்ட பொன்னான காலம் இந்நாளில் இங்கே மீண்டும் வருமா? எங்கும் ஒலித்திருந்த பொங்கும் பூம்புனல் நெஞ்சம் நிறைந்திடவே மீண்டும் வருமா? வேப்ப மர நிழலும் கயிற்றுக்கட்டில் தூக்கமும் வேண்டியபடியே மீண்டும் வருமா? பாமாயில் இல்லாத பலகாரம் இனிப்புக்கள் வாழ்நாளில் நமக்கு மீண்டும் வருமா? பொட்டு வண்டி பூட்டி அதில் பொன்னை ஏற்றி கூட்டி வந்த காலங்கள் மீண்டும் வருமா? நிலத்தடி நீர் ஏறி கிணற்றிலே குளிக்கும் காலம் நிஜத்தில் இங்கே மீண்டும் வருமா? பொய் பேசி திரிகின்ற கைபேசி இல்லாத மெய்யான காலம் மீண்டும் வருமா? ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உன்னதமான உறவு நன்னெறி காட்டிட மீண்டும் வருமா? மரபணு மாறாத மண்ணுயிர் பயிர்கள் நம் இன்னுயிர் காக்க மீண்டும் வருமா? இழந்த செல்வமும் தொலைந்த நிம்மதியும் மீண்டு எனக்கு மீண்டும் வருமா?